அப்புறம் எஸ்பி வந்து வெறும் 5 சீட்டு தான் வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் எஸ்பி வந்து 37 சீட்டு தான் பெரிய அடியே.
ஆமா.
ஸோ இந்த எஸ்பி வந்து கம்மியாக வந்துச்சுன்னா ஸோ நம்ம எல்லாருடைய சர்வே வெற்றி பெற்றிருக்கோம். இதில் வெற்றி பெறதுக்கு காரணம்னா எஸ்பி சீட்டு இவ்வளோ வாங்கினதால தான் பெரிய சிக்கல். அங்கே போயிட்டு டிஃபன் எல்லாம் சாப்பிட்டு காலைல குளிச்சு குளிச்சுட்டு தலைமுடியெல்லாம் இது பண்ணிட்டு ஒரு மீட்டிங் ஒரு ஃபோட்டோ செக்ஷன் முடிச்சுட்டு இன்னைக்கு ஈவினிங் இல்லை நாளைக்கே வந்துடுவோம், நாளைக்கே அப்படி பேசிட்டு வரப்போ இங்கே வரப்போ தமிழ்நாட்டில் தமிழ் முதலமைச்சர் டெல்லி சென்றார், அரசியலை மாற்றினார் அப்படின்னு பேசுறதானே தமிழ்நாட்டு பாலிடிக்ஸ் பண்ண முடியும். ஸோ பாலிடிக்ஸ் அப்படின்னு பாருங்க.
ம்ஹ்ம்.
மற்றெல்லாம் வேற ஒன்றும் பெரிய ஒன்றும் மந்திரங்கள் தந்திரங்கள் ஒன்றும் ஆயிட போகிறதில்ல. இன்னைக்கு எப்படின்னா ஆட்சியை பிடிச்சிருக்கணும். இப்போ வீழ்த்திருக்கணும், மோடி அவர்களை வீழ்த்தி ஆட்சி பிடிச்சா இதுக்கே ஐயோ வெற்றி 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 வெற்றின்னு கோப்பைன்னு சொல்லி போராடி நேற்று மோடி ராகுல் காந்தி அவர்கள் பேட்டி கொடுக்குறாரு, தமிழ் அமைச்சரும் பேட்டி கொடுக்குறாரு. இதெல்லாம் வெற்றி அல்ல. நீங்கள் ஆட்சி பிடிச்சதான் வெற்றி, மகிழ்ச்சி. என்னுடைய மிஸ்டேக் கிடையாதுல்ல. சரி ரைட்டு, ஃபர்ஸ்ட் ஆகி ரெண்டாவது மூணாவது விட்டேன்ல. நீங்கள் அங்கே சொன்னதுக்கு பேசுறீங்களா, இங்கே எக்ஸிட் போல்ல சொன்னால இப்படி இருக்கு, இப்படி மாறம் ஏற்றம் வரும்போது கணபதி கூட வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு சொன்னல, அதை ஏன்டா நீங்க விளம்பரம் பண்ணல?
நீங்க அதுவும் வந்து ஒரு பெர்சன்டேஜ் வைஸ் நம்ம பார்க்கும்போது ஒரு 1.2%க்குள்ளாடி தான் அந்த ஒரு டிஃபரன்ஸ் நீங்க சொன்ன எக்ஸிட் போல்ல இருந்து. ஆனா இதுல வந்து ஓட்டா நம்ம பார்க்கும்போது நீங்க சொன்ன ஒரு 10, 15 அந்த மாதிரி.
நீங்க பாருங்க, நீங்க பாத்துங்க, இதுல என்ன டிஃபரெண்ட் இருக்கு சொல்லுங்க.
ஆமா. இல்ல சார், அது ஒரு 1 லட்சத்துக்கு மேல அந்த ஓட்டு டிஃபரன்ஸ் வந்தனால தான் எல்லாரும் அதை கேட்கறாங்க. 1 லட்சத்துக்கு மேல போயிடுச்சு.
1 லட்சம் ஓட்டு எங்க போச்சு? அப்புறம் ஏத்துட்டு அப்புறம் நாம் தமிழ் சீமானை வந்து கட்சி, நான் எப்படி கம்பெனி கட்சி சொன்ன சீமான் சொன்னாரு கட்சி கட்சின்னு சொல்லிட்டு, இப்ப பாஜகவோட அதிகமா வந்து கட்சி கட்சிடுவாரா? ஏதோ கோபத்துல சொல்றது. அன்னைக்கு நானா கோபத்துல காண்டர் சொன்னேன், எனக்கு போலீஸ்கார் காவல்துறைனா பிடிக்காது. ஏன்னா நாங்கள் வழக்கறிஞருங்க, பொதுவாக வழக்கறிஞர் எப்படி காவல்துறைனா கொஞ்சம் பிடிக்காது. அந்த ஒரு இருக்கப்போ எனக்கு பிபி காண்டு ஏறுது சொன்னேன். இது என்ன தப்பு முழுகி போச்சு? உனக்கு அண்ணாமலை காட்டு, அண்ணாமலை காட்டு, எங்கிட்ட காட்டக்கூடாது. உனக்கு கட்சி ரீதியா கொள்கை ரீதியா உனக்கு அவங்களுக்கு எதுனா அங்க போய் காட்டு. என்ன நினைச்சு செய்யணும் சம்பவம் பண்ணக்கூடாது. நான் சொன்ன ஃபர்ஸ்ட் என்ன மிஸ் ஆயிருக்கு, எனக்கு போனை போட்டு டார்ச்லாம் போனேன், அந்த போனை சைலன்ஸ் போட்டு வச்சிருக்கேன். எவ்வளோ போன் தெரியுமா லைஃப்ல? என் சத்தியமா சொல்றேன், இந்த மாதிரி டார்ச்செலாம் இருக்கக்கூடாது. நீ கொள்கை நீ அடிமைடா, நான் அடிமை கிடையாது.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் IPDS நிறுவனத்தின் சேர்மேன் திரு திருநாவுக்கரசர் அவர்கள்.
வணக்கம் என் தமிழ் தாய் உறவுகளுக்கு.
நேற்று எலெக்ஷன் முடிஞ்சு ரிசல்ட் வெளில வந்திருக்கு. ஸ்ட்ராட்டஜிக்கு வந்து கணிச்ச எல்லாருக்குமே வந்து டோட்டலாக நம்ம பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு ஃப்ளிப்புன்னே சொல்லலாம். நினைச்சதுக்கு கட்சியும் சரி கணிப்பும் சரி நினைச்சதுக்கு ஆப்போசிட்டாக நடந்திருக்கு. ஸோ டோட்டலாக இப்போ பார்க்கும்போது உங்கள் கணிப்பை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உத்தரப்பிரதேஷ், வெஸ்ட் பெங்கால், ஜம்மு காஷ்மீர் இல்லாமல் மித்த இடங்கள் எல்லாமே நீங்கள் சொல்றது ஒரு 1-2, அதாவது நான் ஸ்டேட் வைஸ் சொல்கிறேன், ஒரு 1-2 இதுதான் டிஃப்ரென்சஸ் இருந்தது. ஸோ உத்தரப்பிரதேஷில் நீங்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே சொன்னது ரொம்ப ஒரு ஃப்ளிப். அதுவும் போன தடவை விட ரொம்பவே ஒரு ரொம்ப கீழே வர வாங்கிட்டாங்க அவங்க. அதாவது 34 வரைக்கும் சீட் வாங்கியிருக்காங்க 62ல இருந்து. ஸோ எதனால உத்தரப்பிரதேசம், அதுவும் வந்து அயோத்தியா கோவில் கட்டப்பட்டதுக்கு அப்புறமா இந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஏன் இந்த ஒரு ஃபிளிப் நடந்தது?
இல்லை, அது எல்லாரும் எதிர்பார்த்து சாதி வந்து அங்கே இப்போ ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. சாதி வந்து ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. இவங்க இருக்கிற நம்ம அகிலேஷ் யாதவும் காங்கிரஸும் ஒன்று சேர்ந்து அவங்களுக்கு கூடுதல் ப்ளஸ் அமைஞ்சு போச்சு. ஆட்சி வந்து 10 ஆண்டுலாக இருப்பதால் ஆட்சி மாற்றம்னு சொல்லிட்டு அந்த உடைய வேவ் வந்து அங்கே இருக்கிறதுனால அந்தக்கான இடங்கள் வந்துச்சு. அதுக்கு ஒரு விஷயம் என்ன, இப்போ நான் சொன்ன 543 தொகுதிகள் இப்போ நீங்கள் படிச்சிங்க இல்லையா, நான் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, நான் பதில் சொல்கிறேன்.
ம்.
அது கரெக்டாக இருக்கா இல்லையா?
ஆமா, அந்த உத்தரப்பிரதேஷும் ஜம்மு காஷ்மீர், வெஸ்ட் பெங்கால்.
ரெண்டே ரெண்டே ரெண்டு தாங்க மிஸ்டேக் ஆச்சு, யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா.
ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது எடுக்கிற டைம் வந்து ஒரு இது எடுப்பாங்க, எல்லாமே மிஸ் ஆகும்.
ம்.
அந்த எடுத்து வந்த பிறகு வந்து கேட்கறது கேள்வி மட்டும் இல்லாமல் எண்ணியல், பண்பியல், உளவியல் மாதிரி data science, current data, historical டேட்டாலாம் பொறுத்தும் வரும். அப்படி வர்றபோது மிஸ் ஆகிறதுக்கு காரணம் அதுதான். ஸோ அந்த இடத்துல வந்து மிஸ் ஆகிடுச்சு.
ம்.
ஸோ எடுத்து நம்மளே என்ன சொன்னோம்னா, அதாவது நாம என்ன வச்சோம்னு சொன்னால் மொத்தம் வந்து 80 சீட்டுங்க.
ஆ.
80 சீட்டில் 62 72 62 72 சீட்டு டிஃப்ரெண்ட்டுக்குள்ளே வரும்னு சொல்லி வச்சோம். ஆனால் பிஜேபி 33 தான் வாங்குச்சு. அப்புறம் எஸ்பி வந்து வெறும் 5 சீட்டு தான் வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் எஸ்பி வந்து 37 சீட்டு தான் பெரிய அடியே.
ஆமா.
ஸோ இந்த எஸ்பி வந்து கம்மியாக வந்துச்சுன்னா ஸோ நம்ம எல்லாருடைய சர்வே வெற்றி பெற்றிருக்கோம். இதில் வெற்றி பெறதுக்கு காரணம்னா எஸ்பி சீட்டு இவ்வளோ வாங்கினதால தான் பெரிய சிக்கல்.
ம்.
இது வந்து காரணம்னா அப்படியே நம்ம எண்ணியல் மக்கள்கிட்ட வந்து கேட்டதுக்கும் data science, historical data, current data எல்லாத்தையும் சேகரித்து வச்சு இது பண்ணுற போது என்டையர் எல்லாத்தையும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ம்.
ஸோ இதுதான் அந்த இடத்துல தான் எல்லாருக்கும் அடி விழுந்தது. ஒரு 3-4 செட்டு தான் எல்லாருக்கும் பெரிய அடி. சூஸ் பண்ணது கிடைச்சது வேற மாதிரி, அதுக்கும் டிஃப்ரெண்டாக வந்தால் ஏதாச்சும் மற்றபடி இதுக்கான காரணம் இதுதான்.
ம்.
அந்த மக்கள் வந்து காங்கிரஸ் சமாஜ்வாடி பார்ட்டி ஒன்றுனால இங்கே ஒரு நல்ல ஒரு ப்ளஸ் எட்ஜி வந்தது காரணம் அதுதான். இந்த இடத்துல பாஜக இந்த அளவுக்கு பின்தங்கினது காரணம் இது நல்லதும் கூட. ஏன்னா இப்போ அவங்க சுயபரிச்சை செய்வாங்க. பாஜக இப்போ ஆட்சிக்கு பிடிச்சிட்டாங்க, தோத்தா கூட பரவாயில்ல, ஆட்சி பிடிச்சிட்டாங்க.
ம்.
இதுக்கு மேலே அவங்க சுயபரிச்சை செஞ்சு அந்த வாக்குகளை மறுபடியும் பெறுவதற்கான யுக்திகளை வகுப்பான்றதான் நான் பார்க்குறேன்.
ஓகே. இப்ப நீங்க சொல்றீங்க ஆட்சியை பிடிச்சிருவாங்க அப்படின்னா, ஆனா இன்னைக்கும் ஐஎன்டி கூட்டணி மறுபடியும் யாராவது ஒரு இந்த பக்கம் இழுக்க முடியுமா அப்படின்ற ஒரு நிலையில தானே இருக்காங்க. அப்படி ஏதாவது ஃபிளிப் நடக்குமா இவங்களுக்குள்ள?
இல்லை, சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியுடைய ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய, மோடியுடைய ரொம்ப ஃபாலோயிஸ். அப்புறம் அதுக்கான சாத்தியக்குரிய கிடையாது.
ம்.
அதுக்கடுத்து வந்து முயற்சி தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் கூட டெல்லிக்கு போகிறாரு. எப்படியாவது சந்திரபாபு நாயுடு பேசி வந்து எப்படியாவது காப்பாற்ற முடியுமா, டெப்டி பிஎம் ஆக முடியுமா, 5 அமைச்சர் வாங்க முடியுமா அப்படின்ற கனவோடு தான் டெல்லிக்கு போயிருக்காரு.
ம்.
இப்போ அதனால் முயற்சி பண்ணுவாங்க.
ம்.
முயற்சி கண்டிப்பாக பலிக்காது. நிச்சயமாக மோடி தலைமையில் அடுத்த வாரம் ஆட்சி அமைப்பாங்க. அதுக்கான யுக்திகளை அவங்களும் நேற்று நைட்டே முடிவு செய்யப்பட்டிருப்பாங்க.
ம்.
அதனால் சும்மா பரபரப்பு செய்தி வருமொழிய போய் வெறுங்கையில் தான் ஸ்டாலின் அவர்கள் வருவார்னு எதிர்பார்க்குறேன்.
ஓகே.
இந்திய கூட்டணி ஒரு நம்ம ஒரு தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் ஒரு சிம்பதி உருவாக்கணும் இல்லையா? இப்போ போனது அரசாங்க பணம் இல்லையா, மக்கள் பணம் கிடையாது.
ம்.
இப்போ தமிழக முதலமைச்சர் தனி விமானத்தில் போயிருக்காரு இல்லையா, இது யாருடைய பணம்? மக்கள் பணம் இல்லையா? அதனால் வந்து இப்போ தனி விமானத்தில் போயிட்டு தமிழ் முதலமைச்சர் டெல்லி போயிருக்காரு. என்ன யூஎஸ்ஏ அமெரிக்கா போயிருக்காங்க. டெல்லி போயிட்டு என்ன தமிழ் இந்தியாவுடைய தலைவராக எப்படி இந்த மதுரையிலேருந்து சென்னைக்கு வரையும் அது மாதிரி நம்ம வேற ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ம்.
அங்கே போயிட்டு டிஃபன் சாப்பிட்டு காலைல குளிச்சு குளிச்சுட்டு தலைமுடியெல்லாம் இது பண்ணிட்டு ஒரு மீட்டிங் ஒரு ஃபோட்டோ செக்ஷன் முடிச்சுட்டு இன்னைக்கு ஈவினிங் இல்லை நாளைக்கே வந்துடுவோம், நாளைக்கே அப்படி பேசிட்டு இருப்போம். இங்கே வரப்போ தமிழ்நாட்டில் தமிழ் முதலமைச்சர் டெல்லி சென்றார், அரசியலை மாற்றினார் அப்படின்னு பேசினா தமிழ்நாட்டு பாலிடிக்ஸ் பண்ண முடியும். ஸோ பாலிடிக்ஸ் அப்படின்னு பாருங்க.
ம்ஹ்ம்.
மற்றெல்லாம் வேற ஒன்றும் பெரிய ஒன்றும் மந்திரங்கள் தந்திரங்கள் ஒன்றும் ஆயிட போகிறதில்ல. அடுத்து கண்டினியூட்டி அரசியலை வந்து வியாபாரத்தை, அரசியல் வியாபாரத்தை கரெக்டாக செய்யறதுக்கான அரசியல் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த வியாபாரத்துக்காக போயிருக்காங்க, அவ்வளவுதான்.
இப்போ நம்ம ஓவராலா பார்க்கும்போது பாஜக 303 போன முறை எடுத்திருக்கு. இந்த முறை 240க்கு வந்திருக்கு. அதாவது ஒரு 50, 55 சீட்டுக்கு மேல பாஜக கையிலிருந்து போயிருக்கு. எந்த இடத்துல பாஜக வந்து அதை தவற விட்டாங்க? பாஜக ஏதாவது பிரச்சாரமா இல்ல ஏதாவது அவங்களுடைய யாரையாவது ஒடுக்குற முறையில இருக்கிறது மாதிரி இருக்குதா என்ன?
இல்லை, இந்த இடத்துல பாஜகவுடைய பேச்சுக்கள் வந்து கொஞ்சம் மாற்றிருக்கலாம். மோடி அவர்களாகட்டும், அமித்ஷா அவர்களாகட்டும், மற்ற ஏனையவர்கள் எல்லாரும் பேசுறது கொஞ்சம் பேச்சுக்களையும் மாற்றிருக்கலாம். அது பேச்சுக்களை கொஞ்சம் சரியில்லை. அதுக்கடுத்து கொஞ்சம் செயல்பாடுகள் இவங்க கொஞ்சம் சரி திருப்தியாக செயல்படலை. முஸ்லீம் ஓட்டுகள் வந்து சரிவர இவங்க ஒர்க் அவுட் பண்ணலை.
ம்.
இந்துத்துவாக்கான கட்சியினே கொண்டு போனால் தப்பு. ஏன்னா இங்கே அனைத்து சாதி மக்களும் உட்பட்டவர்கள். அப்படிப்போ அந்த மக்களுடைய ஓட்டை வாங்கிக்கணும், தலித் மக்கள் ஓட்டை வாங்கியிருக்கணும். ஊபியிலலாம் பெரிய காரணமே தலித் மக்கள் ஓட்டுகளை வந்து இவங்களுக்கு வரலை, கன்வே ஆகலை. அதுதான் பெரிய பிரச்சனை.
ம்.
அதில் அதெல்லாம் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்துட்டாங்கன்னு நான் பார்க்குறேன். கவனத்தோடு இருந்தானா கண்டிப்பாக வந்திருக்காது. இதில் வந்து அவங்களுடைய கவனக்குறைவாக தான் நான் பார்க்குறேன். இந்த கவனக்குறைவை எதிர்காலத்தை சரிப்படுத்திட்டாங்கன்னா நல்லா இருப்பாங்க, இல்லைன்னா கஷ்டம்.
அந்த மாதிரி மோடி அவர்கள் இவ்வளோ ஸ்கீம்ஸ் கொடுத்துருக்காங்க, அந்த ஸ்கீம்ஸ்னால மக்கள் பெனிஃபிட் அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்களே. ஸோ இவ்வளோ ஸ்கீம்னால நான் இப்போ பெனிஃபிட் அடைஞ்சேன், இன்னைக்கு எனக்கு தண்ணி கிடைச்சது, கேஸ் கிடைச்சது அப்படின்னா அந்த ஓட்டு போடும்போது ஒரு முறை அவங்க வந்து ஞாபகப்படுத்தி தானே போட்டிருப்பாங்க.
மக்கள் மறதியானவர்கள். இனி கலைஞர் ஒரு காலத்தில் என்ன மாதிரி திட்டம் கொண்டார், ஒரு ஆட்சி தோத்தாரா இல்லையா?
ம்.
அதனால் இங்கே திட்டத்துக்கான ஆட்சியெல்லாம் கிடையாது. இங்கே வந்து மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அந்த நொடி மறந்துடுவான். அன்னைக்கு யார் அதை தான் பார்ப்போம். நீங்கள் நன்மை செஞ்சீங்க. நீ வேணால் தமிழ்நாட்டில் சென்டிமெண்ட் நினைக்கிறாங்க. சில இடங்களை பார்க்குறப்போ திமுக வந்து அந்த 6000 ரூபாய் திட்டத்தை மூலமாக நலம் பெற்று ஓட்டு போட்டவங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இருந்த போதிலும் வந்து அந்த நொடியில் அவனுக்கு ஏதோ வெறுப்பு காண்டு, அதனால் மாற்றி ஓட்டு போட்டான். அப்படி தான் பார்த்துக்கணும். அதை மறுபடியும் நம்ம வந்து நம்ம கன்வே பண்ணி அவனை திருப்திப்படுத்தி நம்மளே வாக்கு அரசியல் வாக்கு பெறுவதற்கு நோக்கத்தை கரெக்டாக பண்ணிட்டு போயிட்டு இருக்கணும். அவ்வளோதான். திமுக எப்படி பண்ணுது? திமுக 3 ஆண்டு ஆட்சியில் மக்களுக்கு நன்மை தர ஆட்சியா?
ம்.
தீமையான ஆட்சி, ஊழலான ஆட்சி, கலெக்ஷன் கைவிட்டு பெறுகிற ஆட்சி. ஆனால் வந்து என்ன பண்ணுறாங்க, வாக்கு அரசியலை கரெக்டாக பயன்படுத்தி ஜெயிச்சிடுறாங்கல்ல. இந்த தான் தவறு விடுறாங்க. இதை வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டா வெற்றி பெறலாம், இல்லைன்னா கஷ்டம்.
இப்போ ஓவராலாக நான் சொன்ன மாதிரியே இந்த பிஜேபி வந்து 50, 55க்கு இடத்துல வந்து கையை விட்டு போயிடுச்சு. ஆனால் அதே நேரத்தில் காங்கிரஸ் வந்து 20க்கு மேற்பட்ட சீட்ஸை திரும்ப பிடிச்சிருக்காங்க போன முறையை விட அப்படின்னு சொல்றாங்க.
ஆட்சி பிடிச்சாங்களா?
ஆட்சி பிடிக்கல, சீட்டு.
10 ஆண்டா இது சரி ரைட்டு. 10 ஆண்டா வந்து காங்கிரஸ் கட்சி ஆட்சி இருந்தபோது பிஜேபி பிடிச்சி, 10 ஆண்டு மன்மோகன் சிங் ஆட்சி இருந்துச்சு இல்லையா, அப்படி பிடிச்சாங்க. அது மாதிரி 10 ஆண்டா மோடி ஆட்சியை வீழ்த்தி ஆட்சி பிடிச்சாங்களா? அதுதான் பெருமை. இது மார்த்தட்டிக்குள்ள நான் வெற்றி பெற்றேன்னு சொல்லக்கூடாது. இன்னைக்கு எப்படின்னா ஆட்சியை பிடிச்சிருக்கணும். இப்போ வீழ்த்திருக்கணும், மோடி அவர்களை வீழ்த்தி ஆட்சி பிடிச்சாங்க. இதுக்கே ஐயோ வெற்றி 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 வெற்றின்னு கோப்பைன்னு சொல்லி போராடி நேற்று மோடி ராகுல் காந்தி அவர்கள் பேட்டி கொடுக்குறாரு, தமிழ் அமைச்சரும் பேட்டி கொடுக்குறாரு. இதெல்லாம் வெற்றி அல்ல.
ம்.
நீங்கள் ஆட்சி பிடிச்சதான் வெற்றி, மகிழ்ச்சி. குறுக்கு வழியில் வாழ்க்கை திடம் திருட்டு உலகப்படான்ற மாதிரி குறுக்கு வழி தானே இன்னைக்கு தமிழ் அமைச்சர் சந்திரபாபு நாயுடு பேசுறீங்க.
ம்.
காந்தி மூலமா, காந்தி அவ்வளோ தொழில் மூலமா நெருக்கம், குப்பத்துக்காரர் என் பக்கத்து ஊருக்காரர் தான் குப்பம், அந்த ஊருக்காரப்போ காந்தி வந்து தெலுங்காரு அப்படின்றப்போது காந்தி வச்சு தான் சந்திரபாபு நாயுடு பேசி நைட்டு பேசிருக்கீங்க.
ம்.
ஸோ அதனால என்னன்னா இதெல்லாம் நடக்காது. சந்திரபாபு நாயுடு காப்பாற்றியவர் மோடி.
ம்.
இந்த எலெக்ஷனை பொறுத்தவரை பாஜக கூட்டம் இல்லைன்னா பவன் கல்யாணம்னா சந்திரபாபு நாயுடு வெற்றி பெற்றுக்க முடியாது. ஸோ அந்த இது ஒர்க் அவுட் ஆச்சு, அதனால வெற்றி பெற்றார்.
ம்.
அப்படின்ற போது நிச்சயமாக பாஜக கூட தான் அவர் பயணிப்பார். ஆனால் சந்திரபாபு சேர்ந்து எப்படியாவது நம்ம பக்கம் வந்துட்டு நம்ம வந்து பல ஆயிரம் கோடியில சம்பாதிக்கின்ற இது வியாபாரம். இப்போ டெல்லி நடக்கிறது வியாபாரம், மக்களுக்காக அரசியல் அல்ல.
ம்.
இது மக்களுக்கான நலனுக்கான அரசியல் அல்ல, தன்னுடைய நலனுக்காக டெல்லி சென்றிருக்கிறார். தன்னுடைய ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது காப்பாற்ற முடியுமா, ஏதாவது மற்ற நிதிஷ்குமார்லாம் பழைய மாதிரி ஏதாவது பேசி பண்ணி இழுத்து கொண்டு வந்து கூட ஆட்சி பிடிச்சிட முடியுமா, அந்த மாதிரி நோக்கத்திற்காக தான் போறாங்களே. நாட்டு மக்களுக்காக, தமிழ் மக்கள் முன்னேற்றத்திற்காகலாம் எல்லளவு நகாட மாட்டாங்க, சும்மா அது.
ஓகே. இப்போ தமிழ்நாட்டுல இன்னைக்கு தமிழ்நாடோட இந்த சுச்சுவேஷனை பார்த்தா 2026 நம்ம பார்க்கணும் இல்லையா? இப்போ அதிமுகவோட நிலை பாஜகவோட நாங்க வந்துட்டோம், பாஜகவோட செகண்ட் தேர்ட் பிளேஸ் சில இடத்துல அதிகமா வந்தா கூட பாஜகவோட கட்சி கூட அதிமுக உள்ள வரல. திமுக கூட தான் காம்படிட்டடா அதிமுக இருந்த கட்சி இன்னைக்கு இவ்வளோ தோய்வடைஞ்சு வந்து இருந்திருக்கு. இதே அவங்க ஒரு வெற்றியா தான் அதிமுக பாக்குது.
இல்லை, 2026க்கு என்று எல்லாருமே சிந்திப்பாங்க. ஏன்னா தனக்கு ஆட்சி பிடிக்கணும், 10 திமுக அடுத்து ஆட்சி விட்டா அடுத்து அரசியல் லைஃப் காணாம போயிடும். அது எல்லாமே இந்த பர்சன்டேஜ் வந்து இன்னும் ஃபைனல் பிக்சர் வரலை.
ம்.
இதை ஒட்டி வர்ற போது எல்லாருமே தன் சுயப்பரிச்சை செய்வாங்க. செய்கிற போது 2026க்கு ஒரு கூட்டணியோட உட்காந்து கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பு நடத்துவாங்க. ஏன்னா 2026 வந்து இப்போ பாஜக வந்து நோட்டாவோட என்ன கட்சி, உங்களுக்கு ஓட்டே இல்லை அப்படின்னு சொல்லும்போது இப்போ அவங்களுடைய ஓட்டு எவ்வளோ பர்சன்ட் தெரிஞ்சு போச்சு.
ம்.
இது இன்னும் சட்டமன்றப்போ இன்னும் இன்க்ரீஸ் ஆகும், தமிழ்நாடு இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும். அப்படி ஆறும்போது கல அரசியலை வந்து பண்ண, கமல அரசியல் கல அரசியல் பண்ணாங்கன்னா நிச்சயமாக கண்டிப்பாக அது வந்து நல்ல ஒரு அண்ணாமலைக்கு வந்து நல்ல ஒரு முகம் உருவாயிருக்காங்க. ஒரு சாதாரண எடுத்து பாருங்க, பேசிக்காக அண்ணாமலைக்கு பணம் கொடுக்காம இந்த ஓட்டு வந்து எவ்வளோ விஷயம்.
ம்.
கடைசி வரையும் பணம் கொடுக்கலீங்க. நான் எல்லா இடத்துலையும் பணம் கொடுக்க, ஆனால் திமுக 500 ரூபா 1000 ரூபா குடிச்சு, ஏடிஎம்கே வந்து 250 ரூபா 300 ரூபா குடிச்சு. ஆனால் எதுவுமே பணம் கொடுக்காம இது வந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் வேலை பார்த்துருந்தா ஈஸியாக வந்திருக்கலாங்க. வாய் கெட்டதுங்க சாப்பிட தூக்கி போட்டு சவாங்க. இதெல்லாம் கோயம்புத்தூர் பொறுத்தவரை வாய் கெட்டதுங்க, நல்லா தெரியுங்க. ஜெயிக்கு 1 லட்சம் ஓட்டு வித்தியாசம் ஜெயிச்சுக்கானுங்க. ஸோ கண்ணு கட்டி நல்ல வாய்ப்பு வந்து தவறு விட்டால் தான் நான் பார்க்குறேன்.
இப்போ நாம் தமிழர் அப்படின்ற ஒரு கட்சி வந்து சட்டமன்ற தேர்தல் வரும்போது தான் அதிகமா வந்து உற்று நோக்கப்படும். அதாவது வாக்குகளை இதுல மக்கள் வந்து வாக்கு போடணும். லோக்சபான்றப்போ பாஜகவா காங்கிரஸா இல்ல அப்போ வந்து ஸ்டேட்ல யார் ஆள்றாங்க தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஆனா இந்த முறை ஒரு நாடாளுமன்ற தேர்தலுக்கே பாத்தீங்க அப்படின்னா 3 இடங்கள்ல பாஜகவை பின் தள்ளி ஒரு 3-4 இடங்கள்ல நாம் தமிழர் 3வது இடத்துக்கே வந்திருக்காங்க. ஸோ இப்போ வந்து அப்போ அவங்களோட பெர்சன்டேஜ் பார்க்கும் நிறைய இடத்துல 1 லட்சத்துக்கு மேல நிறைய இடத்துல வாக்கு டெபாசிட் இழந்தாலும் ஒரே ஒரு இடத்துல மட்டும் டெபாசிட் வாங்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் கணக்கிட்டு பார்க்கும்போது நாம் தமிழர் கட்சி வளர்ந்துருக்கு இல்லையா? அப்ப 2026 அவங்க ஒரு டஃப் இடத்துல தானே மற்ற கட்சிக்கு இருப்பாங்க
அப்படின்னு பார்க்க வேண்டாம். நாம் தமிழர் கட்சி இந்த இடத்துல வந்து என்னாச்சுன்னா வாங்கின ஓட்டோட கம்மியாக இருக்கு, குறைஞ்சிருக்கு. ஸோ அப்புறம் அதிகமாக இருக்கணும். ஏன்னா 3 ஆண்டுகளாக அப்படின்னா வந்து வாங்கின பார்த்து அதிகமாக இருக்கணும். ஸோ கொஞ்சம் ஓட்டு பர்சன்ட் குறைந்தான் இருக்குது. இது வந்து அடுத்த கட்ட 2026 பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா இதே போல இன்னும் கூடுதலாக 2% 1% வாங்கலாம் முடியும். இப்போ எம்எல்ஏ ஆக முடியுமா? சரி ரைட்டு. நான் கேட்குறேன், நாம் தமிழர் இது வரையும் ஒரு கவுன்சில் ஒரு எம்எல்ஏ இருக்காங்களா? ஒரு கவுன்சில் பஞ்சாயத்தில் இருக்காங்களா? சொல்லுங்கள், நான் கேட்குறேன். நீங்கள் ஓட்டு சார் எத்தனை வருஷம் ஆச்சு?
இது இப்ப வந்த கட்சி தானே சார்?
எத்தனை வருஷம் ஆச்சுங்க?
அதுவும் கூட்டணி இல்லாம அவங்க தனியா வர்றாங்க அப்படின்னு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
எத்தனை வருஷங்க? எத்தனை வருஷம்? எத்தனை வருஷங்க? சரி, பாமக பிஜேபி கூட்டம் இருந்தால் மட்டும் கோயம்புத்தூர் ஏதாவது யூஸ் இருந்துச்சு? பாமக, தேமுதிக, இது பாமக மற்ற இவங்களுக்கு ஏதாவது ஒர்க் அவுட் ஆச்சா? கிடையாது. இல்லை,
கிட்டத்தட்ட பக்கத்துல வந்துட்டாதும் போனாங்க இல்லையா?
யார் யார் வந்துட்டு போகிறாங்க?
சௌமியா அவர்களா இருக்கட்டும்.
அங்கே வந்து வந்துட்டு போகிறாங்க. பாஜக வந்து அவ்வளோ கட்சி வலுவாக இருக்கா?
ம்.
கிடையாது. இல்லை. அப்புறம் போது இந்த கூட்டணின்றது அந்த அதாவது அவங்க ஏரியாவில் அவங்க கட்சி வளர்றதால கூட்டணி ஒர்க் அவுட் ஆகலை. திமுக வந்து கூட்டணியெல்லாம் வந்துருச்சு நினைக்கிறீங்களா?
ம்.
திமுக வந்து அந்த கூட்டம் வாக்கில் திமுக சரி ரைட், நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்களேன். ஏடிஎம்கேவும் பிஜேபியும் கணக்கு பண்ணி பாருங்களேன், திமுக தோத்துரும்.
ம்.
நிறைய இடத்த கணக்கு பண்ணி பாருங்க, வெற்றி வாய்ப்பே தோத்துருவாங்க, இழந்துருவாங்க. அப்படின்னா வந்து இந்த இடத்துல வந்து கட்சி கட்டமைப்புகள் கொஞ்சம் கூட்டணி இல்லாததான் பிரச்சனை. ஸோ அப்படின்ற போது இதெல்லாம் கணக்கு பண்ணுவாங்க. கணக்கு பண்ணுறப்போ நாளைக்கு வந்து 2026 மாற்றி வரும். அப்படி வரும் சீமானோ விஜயம் சேர்க்கிற போது நிச்சயமாக ஒரு இன்னைக்கு ஒரு 8% ஓட்டு 8.16 வாங்கியிருக்கான்னு நினைக்கிறேன். இன்னும் புள்ளி உரம் சரியாக வரல. அது வந்துச்சுன்னா நான் சீமான் அவர்கள் சேரும்போது ரெண்டு பேரும் வந்து ஒரு 14 ஒரு 17 15 14 வரான்னு வச்சுக்கலாம். ஒரு 1.5-2% சில தொகுதிகள் வந்து முயற்சி பண்ணி ஏதாவது வாய்ப்பு இருந்து அவங்க விஜய் வந்து இதுக்கு மேலே எப்படி அரசு செய்யறாருன்னு பார்த்து இது பண்ணி பொறுத்தவரை அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்து ஒரு 10 சீட்டு வாங்கிட்டு வரலாம் முடியாது. அது கூட வாய்ப்பு ரொம்ப, அதுக்காக வேலை செய்யணும், வேலை செய்யணும்னு வந்துட முடியாது. அதுக்கு அப்படி செஞ்சால் வரலாம், இல்லைன்னு சொன்னால் கஷ்டம். அந்த இடத்துல பாஜக தலைமையான ஒரு கூட்டணி, திமுக தலைமையான கூட்டணி பிடிச்சி 2020 சந்திப்பாங்க.
இப்போ முக்கியமா IPDS Thirunavukarasu அவர்கிட்ட கேட்கப்படுற ஒரு கேள்வி என்னன்னா, நிறைய பேர் வந்து நீங்க கோயம்புத்தூர் பிரஸ் மீட்ல வந்து சொல்லியிருந்தீங்க, அண்ணாமலை அவர்கள் ஜெயிக்கணும், என் கட்சி என்னுடைய இந்த நிறுவனத்தை கலைச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறமா நீங்க அதுக்கு ஒரு புள்ளி விவரம் வந்து கொடுத்திருந்தீங்க இந்த பிரஸ் மீட்ல எக்ஸிட் போல் டைம்ல. ஆனா நிறைய பேர் வந்து உங்களை காணல, IPDS Thirunavukarasu எங்க போயிட்டார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை உங்களை பார்த்து வைக்கிறாங்க.
<laughs>
அது காரணம் கோயம்புத்தூர்ல அண்ணாமலை அவருடைய அந்த தோல்வியும் ஒரு 1.5 லட்சம் கிட்ட வந்து அந்த வாக்கு மெஜாரிட்டி கம்மியானது.
சரி,
ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இப்போ ஒன்றும் இல்லை. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இப்போ எங்கே வந்திருக்கீங்க?
நீங்க உங்க தான்.
என் ஆஃபீஸ் தானே வந்திருக்கீங்க. நான் காணாம ஓடி போயிட்டேனா? நீங்கள் ஃபோன் பண்ணால் எடுக்காம போயிட்டேனா? நீங்கள் கூப்பிட்டா பதில் சொல்கிறேன்ல, இப்போ கேட்குறவங்களுக்கும் பதில் சொல்கிறேன்ல.
ஆ.
இப்போது 543 தொகுதி நான் உங்கள்கிட்ட விவரம் காட்டுறேன்.
ஆ.
நீங்கள் எனக்கு முன்னாடி படிச்சீங்களா இல்லையா? நீங்கள் கேள்வி கேட்க நான் பதில் சொல்ல கடமையில் இருக்கேன். நான் யாரையும் ஏமாத்திர போய் சொல்ல. இந்த பேப்பரை நீங்கள் படிச்சே இல்லை கண்ணு, இதில் எவ்வளோ நான் சக்ஸஸ் பண்ணியிருக்கேன்?
ம்.
97% நான் சக்ஸஸ் பண்ணியிருக்கேன்.
ஆ.
ஒரு 3-4 தொகுதியில் 3-4 மாநிலத்தில் ஃபெயிலியர் ஆயிருக்கேன். இதே தமிழ்நாட்டில் தமிழ் எடுத்தால் உங்களுக்கு காண்டு, தமிழ் வளரக்கூடாது. இங்கே இருக்கிற பிரச்சனை தான். நான் இதில் சக்ஸஸ் பண்ணினா இல்லையா? ஒன்று. அதுக்கடுத்து அண்ணாமலைக்கு சொன்னதில் நாம் தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா 86,920 20 6.4 6.2 வாங்கியிருக்கு. 82,657. இந்த மாதிரி விவரத்தோட சொல்கிறேன். இதில் நான் தோத்தனா?
ம்.
சரி, நோட்டா அதர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 11,788 0.86 வந்து இந்த இடத்துல இந்த 2.5% ஓட்டு வந்து அப்படியே ஜம்ப் ஆயிருக்கு. திமுக ஜம்ப் ஆயிருக்கு. ஏடிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2,96,903 21% அவங்க வாங்கியிருக்கணும். ஸோ அது வாங்காத விளைவு தான் இந்த 17.23% வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துல இதை கொஞ்சம் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு இந்த ஓட்டு வந்து திமுக போயிருக்கு. இப்படிலாம் ஓவரால் போன விளைவு தான் திமுக ஜெயிச்ச ஒழிய திமுகவுடைய ஆட்சியாலேயோ அதெல்லாம் கிடையாது. அண்ணாமலை உண்மையிலேயே மக்கள் மனதை வென்றார், வெற்றி பெற்றார், எந்த மாற்றம் இல்லை. அவங்க எங்க கோட்டை விட்டாங்கன்னா அண்ணாமலை நேரடியாக கீழே இறங்கி வேலை பார்க்கல, டைம் இல்லை, இறங்கி பிரச்சாரங்க வேலை பார்க்கல. நான் தான் அண்ணாமலை வேலை பார்க்கணும்னு சொன்னா அது ஒரு மைனஸ். அதுக்கடுத்து கட்சிக்காரங்க திமுக சில இடங்களில் பணம் கொடுத்து பணத்துக்கு விலைக்கு போயிட்டாங்க. இதனால தான் வீழ்ந்து தோத்துட்டார் ஒழிய மற்றபடி தோத்துட்டாங்க. 1.5 லட்சம் ஓட்டு இன்னைக்கு பீப்புள் அது போராட்டம் பண்ணாங்கல்ல, அது 1.5 லட்சம் ஓட்டு எங்க போச்சு? தமிழக அதிகாரிகள் ஏன் வந்து லிஸ்ட்ல எடுத்தீங்க? லிஸ்ட்ல எல்லாம் வாக்காளர் போட்டுக்க வேண்டியது. ஆகவே இந்த எலெக்ஷனில் வென்றார். தேர்தல் ஆணையம் வேணா ஒருத்தர் வென்றார், கணபதி வென்றார் சொல்லிருக்க போல ஆக்சுவலாக வென்று விட்டார். அதாவது வாய்க்கு ஏற்றத்தை சாப்பிட முடியல. அண்ணாமலைக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம் இருந்துச்சு. அந்த களத்துல நல்லா இருந்துச்சு. டே இங்க எல்லாம் பார்த்தா சிக்கன் மட்டன் இறா கிரா எல்லாம் இருக்குது, நல்ல ஒரு சந்தோஷம், 1 லட்சம் ஓட்டு நல்ல ஒரு சந்தோஷம். அந்த பூஸ்டா ஒர்க் அவுட் பண்ணி தம் சாதகமாக்க தவறிட்டாங்க. ஸோ நான் போய் அங்கே ஆய்வு பண்றேன், களத்துக்கு போய் பார்க்குறேன். அப்புறம் அந்த களத்தை தெரியும் சொல்றேன். சொல்றதை வந்து ஒர்க் அவுட் பண்ணது யார் தப்பு?
என்னுடைய மிஸ்டேக் கிடையாதுல்ல. சரி ரைட்டு, ஃபர்ஸ்ட் ஆகி ரெண்டாவது மூணாவது விட்டேன்ல, நீங்க அங்க சொன்னதுக்கு பேசுறீங்களா, இங்க எக்ஸிட் போல்ல சொன்னால இப்படி இருக்கு, இப்படி மாறம் ஏற்றம் வரும்போது கணபதி கூட வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு சொன்னல, அதை ஏன்டா நீங்க விளம்பரம் பண்ணல?
நீங்க அதுவும் வந்து ஒரு பெர்சன்டேஜ் வைஸ் நம்ம பார்க்கும்போது ஒரு 1.2% தான் அந்த ஒரு டிஃபரன்ஸ் நீங்க சொன்ன எக்ஸிட் போல்ல இருந்து. ஆனா இதுல வந்து ஓட்டா நம்ம பார்க்கும்போது நீங்க சொன்ன ஒரு 10, 15 அந்த மாதிரி.
நீங்க பாருங்க, நீங்க பாத்துங்க, இதுல என்ன டிஃபரெண்ட் இருக்கு சொல்லுங்க.
ஆமா. இல்ல சார், அது ஒரு 1 லட்சத்துக்கு மேல அந்த ஓட்டு டிஃபரன்ஸ் வந்தனால தான் எல்லாரும் அதை கேட்கறாங்க. 1 லட்சத்துக்கு மேல போயிடுச்சு.
1 லட்சம் ஓட்டு எங்க போச்சு, யார்கிட்ட போச்சு? ஸோ அதை வந்து பாஜக வாங்கல, 74% போலிங் கேட்கணும், போலிங் ஆகல. ஸோ அப்படின்னா இந்த 1.5 லட்சம் ஓட்டு ஏன் போல? ஸோ அந்த தேர்தல் அதிகாரி வந்து அந்த லிஸ்ட்ல தான் வந்துக்கலாம். ஏன் மக்கள் ஒரே ஒரு ஆள் கூட ஏன் போராட்டம் பண்ணா? ஓட்டுக்கு இல்லை தானே, அதை ஒத்துக்கணும்ல. ஆகவே அது கூட காரணம் விட்டுருங்க. இந்த இடத்துல என்னாச்சுன்னா பாஜக சில பேர் வந்து திமுக பணத்தை வாங்கிட்டு இது பண்ணிட்டான். இன்னொரு விஷயம், அண்ணாமலைக்கு வந்து நல்ல அறிவாளி, வேலை பார்க்குறப்ப கீழே வந்து இன்னைக்கு திமுக கட்டமைக்கிற மாதிரி பாஜக கிடையாது. ஸோ பாஜக கட்டமைப்பு இல்லை. இது முகத்திற்காக விழுந்த ஓட்ட ஒழிய பணம் திமுக பணம் கொடுத்து ஏடிஎம்கே பணம் கொடுத்து இந்த அளவுக்கு ஓட்டு பணம் கொடுக்காம இந்த அளவுக்கு வராங்கன்னா அப்புறம் மக்கள் மனதை வென்றது யார்? பணம் என்ற மூன்றெழுத்தால் அல்ல, மனம் என்ற மூன்றெழுத்தால் மனதை வென்றவர் அண்ணாமலை. ஸோ அப்படி போது இந்த இடத்துல யார் தோத்தது? அண்ணாமலை தான் ஜெயிச்சிருக்காரு. இங்க தோத்தது திமுக தான். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா நீங்க ஓவரால் இங்கே மூட்டா சென்னையில இன்னைக்கு ரெண்டாவது வந்துக்குதுல்ல. ஸோ கட்சி வந்துக்கல, தாமரையே மலராது, பாலைவனத்தில் போட்டால் கூட மலராதுன்னு சொன்னவங்க இன்னைக்கு தாமரை தமிழ்நாட்டு மலர்ந்திருக்கா இல்லையா? நீங்க தாமரை டிவின்னு வந்துருக்கீங்க, தாமரை மலர்ந்திருக்கா இல்லையான்னு சொல்லுங்க. நான் கேள்வி கேட்கறேன், நீங்க சொல்லுங்க, மலர்ந்திருக்கா இல்லையா?
முன்னாடி இருந்ததை வச்சு பார்க்கும்போது அது
மலர்ந்திருக்கா இல்லையா? ஸோ இன்னைக்கு அப்படின்னா இன்னைக்கு ஓட்டு ஓட்டு தானேங்க. 42,53,266 ஓட்டு வந்துக்குது இல்ல, அப்படின்னா இது ஓட்டு ஓட்டு தானே. அப்புறம் ஏத்து அப்படின்னா நாம் தமிழ் சீமானை வந்து கட்சி, நான் எப்படி கம்பெனி கட்சி சொன்ன சீமான் சொன்னாரு கட்சி கட்சின்னு சொல்லிட்டு, இப்ப பாஜகவோட அதிகமாக வந்து கட்சி கட்சிடுவாரா? ஏதோ கோபத்துல சொல்றது. அன்னைக்கு நானா கோபத்துல காண்டர் சொன்னேன், எனக்கு போலீஸ்கார் காவல்துறைனா பிடிக்காது. ஏன்னா நாங்கள் வழக்கறிஞருங்க, பொதுவாக வழக்கறிஞர் எப்படி காவல்துறைனா கொஞ்சம் பிடிக்காது. அந்த ஒரு இருக்கப்போ எனக்கு பிபி காண்டு ஏறுது சொன்னேன். இது என்ன தப்பு முடிஞ்சு போச்சு. உனக்கு அண்ணாமலை காட்டு, அண்ணாமலை காட்டு, என்கிட்ட காட்டக்கூடாது. உனக்கு கட்சி ரீதியா கொள்கை ரீதியா உனக்கு அவங்களுக்கு எதுனா அங்க போய் காட்டு, என்ன நினைச்சு செய்யணும் சம்பவம் பண்ணக்கூடாது. நான் சொன்ன ஃபர்ஸ்ட் என்ன மிஸ் ஆயிருக்கு? சரி ரைட்டு, இங்க எக்ஸிட் போல்ல என்ன சொன்னேன்? 37 தொகுதி வெற்றி பெற திமுக வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்து என்ன சொன்னேன்? பாஜக 1 3 வாய்ப்பு இருக்கு. அப்படி தவறுனா திமுக பிளஸ் அமையும், அப்படி அமைஞ்சா கூடுதல் வரும் சொன்னேன். எடுத்து உதாரணம் சொன்னேன், கள்ளக்குறிச்சியும் விருதுநகரும் கன்ஃபார்ம், நீங்களே பார்த்துட்டு ரிசல்ட் பார்த்துருப்பீங்க. சர்வேனா என்னங்க, எல்லாத்தையும் விட்டுருங்க, சேட்டா சயின்ஸ் சயின்டிஸ்ட் ஸ்ட்ராட்டஜி எல்லாம் விட்டுருங்க. கள்ளக்குறிச்சி விருதுநகர் என்ற போது பாத்தீங்களா இல்லையா, ஒரு சந்தர்ப்பம் இருந்துச்சு இல்லையா, 32 ஓட்டு ரீடிங்களா பாத்தீங்களா? எங்கேயோ பார்க்க முடியுமா? ஒரு சட்ட பாராளுமன்ற தொகுதியில சட்டமன்ற கூட பரவாயில்ல. அப்படி இருக்கும்போது மாறி மாறி வந்து கடைசியாக தான் காங்கிரஸ் ஜெயிச்சிச்சு. அப்படிப்பட்ட சொல்லுங்க, 2ல 1 கட்டாயம் ஆயிருக்கும். அப்படி ரெண்டும் மிஸ் ஆச்சுன்னா ஒண்ணு நான் சொன்னேன், ஒண்ணு மிஸ் ஆச்சுன்னா கட்டாயம் அந்த ஓட்டு திமுக. அப்படி போது திமுக 30 ஆயிப்போச்சா? ஒண்ணு பாஜக கூட்டணி வந்து பாமகவுக்கு வந்து சாதகமாச்சா தருமபுரி அங்க எப்படி மாறிச்சு, என்ன டைம் மாறிச்சு உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே முன்னிலை வந்துச்சு, அது உங்களுக்கே தெரியும். கடைசி நொடியில் தான் மாறிச்சு. அது வந்து ஜஸ்ட் இதாச்சு, ஒன்னு பிக்சர் வச்சு 1ல இருந்து 3 வரையும். இப்ப அண்ணாமலை எடுத்துங்க, ஆனா ஜஸ்ட் இந்த மார்ஜின் வந்து இப்படி ஜம்ப் ஆடுறதுல ஏடிஎம்கே ஓட்டு திமுக ஜம்ப் ஆடுறதுல அதுல வந்து மாறி தோத்தாரு. அப்புறம் இந்த மாதிரி தானே மிஸ் ஆச்சு. அப்புறம் என் கணக்கு எங்க தோச்சு?
நீ என் கணக்கு தோச்சுன்னா, என்ன சர்வே தோச்சுன்னா நான் வா, நான் என் கம்பெனி இது பார்க்கிற ஒரு கார்பரேட் கம்பெனி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனிங்க. சும்மா வந்து இவன் நினைச்ச மாதிரி கணக்கு ஆடிட்டிங் எல்லாமே இருக்குதுங்க. இது ஒரு சர்வே நிறுவனம் கிடையாது, ஸ்ட்ராட்டஜி நிறுவனம். ஒரு தமிழகத்துல ஒரு கருத்து கணிப்பு நிறுவனம் கிடையாது, ஒரு ஸ்ட்ராட்டஜி நிறுவனம். பிரசாந்த் கிஷோர் ஐபேக் மாதிரி ஒரு கம்பெனி, இது பிரைவேட் லிமிடெட் கம்பெனி. அப்புறம் ஒரு ஸ்ட்ராட்டஜி நிறுவனம் நீ எவனோ ஒருத்தன் சொல்றான், எவனோ ஒருத்தன் கடன் போறான், நான் கழிச்ச முடியுமா? சரி, அப்படி நான் சொன்னேன்னா உணர்ச்சி வசப்பட்டேன்னா காரணம்னா அந்த இமோஷன் ஆனது காரணம் வந்து எனக்கு காவல்துறை கொடுத்த டார்ச்சர். அதெல்லாம் வந்து என்னை சும்மா விட்டு நான் இத்தனை பர்சன்ட் சொல்லிட்டு போயிருப்பில்ல, ஏற்ற 3 சர்வே விட்டேன், அதில் வந்து நான் சொல்லிட்டு போயிருப்பில்ல. நீ என்ன விட்டியா? நீ என்ன விட்டா நான் கோபத்தை சொல்ல தான் செய்வேன். இப்போ சீமான் சொல்லிட்டாரு, அதுக்காக கழிச்சுட்டு வரா. அடுத்த நாள் அரசியல் எப்ப சொல்றாங்க, நாங்க அங்கீகாரம் பெற்று விட்டோம் அப்படின்னு சொல்லி பல்ட்டி அடிக்கிறாங்களா? அரசியல் அடிக்கிறப்ப நான் அரசியல் வந்து பல்ட்டின்னு சொல்ல, பட் அது கோபத்து இருந்தது, இமோஷன். அதாவது எனக்கு கொடுத்த டார்ச்சர்ல பிபி ஏறி போய் சொல்லிட்டு போயிட்டேன். தூக்கம் இல்லைங்க. நைட்டு 3 மணிக்கு எழுவோம், 3 மணிக்கு மறுபடியும் களத்துக்கு போவோம். இப்போ அடிக்கிற வெயில், நெருப்பாட்ட வெயில் கோயம்புத்தூர்ல. 10 மணிக்கு எல்லாம் முடிச்சுட்டு வருவோம். திருப்பம் வெயில் வருவோம், திரும்ப 3 மணிக்கு கிளம்புவோம். உடம்பெல்லாம் பின்னிட்டோம், ரணமா போச்சு. அந்த டைம்ல வந்து நான் பேடி காசு, சொந்த காசு 5000 கட்டிட்டு வர்றப்போ எனக்கு கடுப்பு எத்தனை பின்ன அந்த கோவம் வரமா வராதா? ஹியூமனா வரும். அதில் அப்படி பாருல பாருங்க. நீங்க கட்சி ரீதியா திமுக என்ன பண்றான், ஓ வந்து அண்ணாமலைக்கு எதிர்ப்பண்ணு வச்சு, இதெல்லாம் தப்பு. அண்ணா சரியா எனக்கு போனை போட்டு டார்ச்லாம் போடுறேன். அந்த போனை சைலன்ஸ் போட்டு வச்சிருக்கேன். எவ்வளோ போன் தெரியுமா லைஃப்ல? என் சத்தியமா சொல்றேன், இந்த மாதிரி டார்ச்செலாம் இருக்கக்கூடாது. நீ கொள்கை நீ அடிமைடா, நான் அடிமை கிடையாது. நீ ஒரு கட்சிக்கு அடிமையா இருக்க, நான் அடிமை இல்லை. உனக்கு கடைசியாக அடிமை செத்த போது கொடியை போட்டு போவான், நீ அந்த மாதிரி கூட்டம். நான் அப்படி இல்லை. அவன் தலைவன் எதை எப்படி இருக்கான், எதை நோக்கி இருக்கான், என்ன பண்றான், எது செய்யறான், அவன் என்ன பிசினஸ் எது பண்றான், அவனுக்கு பர்சனல் வரையும் எனக்கு தெரிஞ்ச ஆட்கள் தான். உன்னுடைய பார்வை வேறு, என்னுடைய பார்வை வேறு. நான் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி நிறுவனம், அதை என்னையும் நீ கம்பேர் பண்ணக்கூடாது. பட் அந்த சர்வே நான் சொன்னது உண்மை, ஜெயிச்சிக்கணும். பட் தோத்ததுக்கான நான் இல்லையம்மா. இப்போ நீங்க மருத்துவர்கிட்ட போறீங்க, உடம்பு முடியல காப்பாற்றுவோம், ஐயா நான் பொழைப்பேன்றப்போ என்ன சொல்லுவீங்க? கட்டாயம் பொழைப்பு தான் சொல்லுவாங்க. யாராவது செத்துப்போன்னு சொல்லுவாங்களா? ஆரோக்கியமா இருப்போ ஒரு 10 வருஷம் சேர்ந்து வாழ சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து அந்த இடத்துல போய் ஆய்வு பண்ணும்போது ரிப்போர்ட் ஸ்கேன் பண்ண ரிப்போர்ட் எடுத்துவான்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த இடத்துல கலாய்வு பண்ணி எடுத்த போது நிச்சயமா அந்த இடத்துல வந்து நல்ல ஒரு சந்தர்ப்பம், 1 லட்சம் வாக்கு வாய்ப்பு இருந்துச்சு. அதுக்கு அடுத்து கன்யூட்டி பாலிடிக்ஸ் தவறதுனால அவங்க தோத்தாங்க. இதுல என்ன தப்பு இருக்கு?
சரி, இந்த தேர்தல் முடிவுகளை வச்சு பார்க்கும்போது 2026 நம்ம கவனிச்சா அதிமுகவும் பாஜகவும் இணைஞ்சாதான் ஒரு வெற்றி வருமா, இல்ல இது இப்படியே இந்த கட்சிகள் ரெண்டுமே பிரிஞ்சு?
இல்லை, இணைஞ்சிருவாங்க. அதை கூட்டணி தான் வைப்பாங்க. கூட்டணி ஆட்சி உட்கார வாய்ப்பு இருக்கு. அதாவது இப்போ பாஜக தயவு அண்ணா ஏடிஎம்கே தேவை. ஏன்னா ஏடிஎம்கே வந்து இப்போ ரிசல்ட் எல்லாம் பார்ப்பாங்க, ஏன்னா புள்ளி விவரம்லாம் பார்ப்பாங்க, இதுக்கு அதுக்கு மேட்ச் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி பார்க்குறப்போ கட்டாயம் அவங்க தயவு தேவைப்போ மத்தியிலையும் எடுத்துக்கிட்டு மாநிலத்தையும் எடுத்துக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. அல்ல அவரும் எடப்பாடியும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணி வருவாங்க. நிச்சயமாக பாஜக அதிமுக கூட்டணி சேரும். 2026க்கு அவங்க 2 பேரும் கூட்டணி ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்குது.
சார், எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி.
முதல் ரொம்ப நன்றி சிஸ்டர், thank you.